அந்த பிரவிஷ்ய லோகானாம், அங்க காரணம் எல்லாருக்கும் அந்த பிரவிஷ்ய உள்ள பிரவேசிச்சிருக்கிறான். விஷ்ணுங்கிற நாமத்துக்கே அதான் அர்த்தம், நாராயணங்கிற நாமத்துக்கே அர்த்தம். அர்த்தத்தை சொல்றார், நரர்களுடைய சமூகம் நாரம், அந்த நாரங்களுக்கு கதியா இருக்கிறவன் நாராயணன். விஷ்ணு அப்படின்னு சொன்னாலும் அதுக்கு கிராமர் சொல்றார், விஷப்பிரவிசனே அப்படிங்கிற ஒரு தாதுவில நுக்குங்கிற பிரத்தியம் சேர்ந்து விஷ்ணு அப்படிங்கிற பெயர் வந்திருக்கு. இலக்கணம் அது. அதுக்கு என்ன அர்த்தம்னால் எங்கேயும் பிரவேசிச்சிருக்கிறவன் அப்படின்னு அர்த்தம். எல்லார் ஹிருதயத்திலையும் பிரவேசிச்சிருக்கிறவன், அதனால விஷ்ணு. இது வியாக்கரணம். வேதம் என்ன சொல்றதுனால் ததேவானு பிராவிசது ததனு பிரவிஷ்யா சச்சத்யச்சாபவது என்று உலகத்துல எங்கும் பிரவேசிச்சிருக்கிறார் பரமாத்மா அப்படின்னு வேதம் சொல்றது. அந்த பிரவிஷ்ட சாஸ்தா என்று உபனிஷத் சொல்றது. நமக்குள்ளே பிரவேசித்து நம்மை ஆளுகின்றவன், நமக்கு அந்தர்யாமியாக நமக்குள்ள பிரவேசித்து நம்மை ஆளுகின்றவன் அப்படின்னு சொல்கிறது. அந்தர்யாமினம் ஆத்மானம் அப்படின்னு சொல்லுகிறது உபனிஷத்து. யஹா ஆத்மனி திஷ்டன்னே ஆத்மனோ அந்தராயம் ஆத்மான வேதே என்றும் உபனிஷத்து வேறொரு இடத்துல சொல்றது. இவன் ஆத்மாவிலையும் பிரவேசிச்சு ஆத்மாவையும் ஆளுகின்றவனாக ஆத்மாவாகவும் ஆத்மாவாலையும் அறியப்படாதவனாகவும் எவன் இருக்கிறானோ சயேஷதே ஆத்மா, அவனே உன்னுடைய ஆத்மாவாக இருக்கிறான் அப்படின்னு உபனிஷத்துல அந்தர்யாமி பிராமணன் சொல்கிறது. இப்படி உபனிஷத்து எல்லாம் நம்மிடத்துல பிரவேசிச்சிருக்கிறவன் பிரவேசிச்சிருக்கிறவன் அப்படின்னு சமத்துவவாதின்னு பிரசித்தமா இருக்கக்கூடிய ஆதிசங்கரரே இங்கே அந்தர்யாமி பிராமணத்துல வியாக்கியானம் பண்ணும் பொழுது பகவான் நாராயணஹா அப்படிங்கிறார். எல்லா இடத்திலையும் பிரவேசிச்சிருக்கிறவன் நாராயணன். மற்ற தெய்வங்களுக்கு பரத்துவம் இருக்கேன்னு சிஷ்யால் கேட்கிறார். அதுக்கு ஆதிசங்கரர் பதில் சொல்றார், அதெல்லாம் புராண விஷயம், அதெல்லாம் புராண விஷயம். ஆனால் வேத விஷயம் நாராயணனுக்கு தான் பரத்துவம் சொல்றார் அப்படின்னு ஆதிசங்கரரே சொல்றார் இந்த இடத்துல வியாக்கியானம் பண்ணும் பொழுது. அப்படி எங்கும் வியாபிச்சிருக்கிறது நாராயண ஸ்வரூபம். வேதத்தாலேயே சொல்லணுமானால் வேதே விஷ்ணு ரீதி கியாதோ தேவத்வமபி கத்யதேகே. எங்கும் எல்லாவற்றுக்கும் ஆசிரியமா இருக்கிறதுனாலே நாராயணன் என்று பெயர். அந்தர்யாமியாக பிரவேசித்திருப்பதனாலே விஷ்ணு என்று பெயர். எங்கேயும் எல்லாமாக இருப்பதனாலே வாசுதேவன் என்று பெயர். அதுக்கு அடுத்தது வாசுதேவன்கிற பெயருக்கு நிர்வச்சனம் சொல்றார். வாசனாத் வாசுதேவஸ்யே வாசிதம் புவனத்ரயம் சர்வபூத நிவாசோசி வாசுதேவ நமோஸ்துதே அப்படின்னு நம்ம சஹஸ்ரநாமத்துல ஸ்தோத்திரம் பண்றோம். வச ஆச்சாதனே அப்படிங்கிற கிராமர் தாதுப்படி மறைக்கிறதுன்னு அர்த்தம். வசங்கிறதுக்கு மறைக்கிறதுன்னு அர்த்தம். வேதம் என்ன சொல்றது?
உலகத்தால பிரம்மத்தை மறைக்காதே, பிரம்மத்தால உலகத்தை மறை அப்படின்னு வேதம் சொல்றது. ஈஸ்வரனாலேயே உலகம் பூரா மறைக்கப்பட்டிருக்கு. ஈசா வாஸ்யமிதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் என்று ஒரு உபனிஷத்து ஆரம்பிக்கும் போதே சொல்றது. இதுக்கு ஈசோபனிஷத்துனே பெயர். ஈஸ்வரனால ஜகத்தை மற, ஜகத்தால ஈஸ்வரனை மறைக்காதே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஜகத்துன்னு பார்த்தையானா அந்தர்யாமி தெரிய மாட்டான், அந்தர்யாமியை பார்த்தையானா ஜகத்து மறைஞ்சிடும். ரெண்டும் தானே எதில் வர்றது? உள்ள ஆத்மா உடம்பு ரெண்டும் தான் வரும். ஆத்மா இல்லாம உடம்பு வராது, பிரேத்தம் அது. சரீரம் இல்லாம ஆத்மா வந்தா கண்ணுக்கு தெரியாது. அதனால சாரணம் ஒருத்தர கூட்டமான ரெண்டும் தான் வந்திருக்கு. இந்த ரெண்டும் வரும்பொழுதோ இவரை வந்து இன்னார் அப்படின்னு நீ பார்த்தையானா, உடம்ப பார்த்தையானா ராகத்வேஷம் உண்டாது. இவன் என்னத்துக்கு வந்திருக்கான் இங்க அப்படின்னு ராகத்வேஷம் உண்டாகிறது. ஆத்மாவை பார்த்தையானா ராகத்வேஷம் உண்டாகிறது இல்லை. ஞானிகள் சரீரத்தை பார்க்கறது இல்லையா, ஆத்மாவை பார்க்கிறா. அஜ்ஞானிகள் ஆத்மாவை பார்க்கறது இல்லை, சரீரத்தை பார்க்கிறா. ரெண்டும் தானே வந்திருக்கு. ஒரு വ്യക്തി வந்தார் அப்படின்னதுமே ரெண்டும் தான் இருக்கு. சைதன்யமும் இருக்கு, உருவமும் இருக்கு. ஞானிகள் சைதன்யத்தை பார்க்கிறானே தவிர உருவத்தை பார்க்கறது இல்லை. உருவத்தை பார்த்துட்டா வேண்டியப்பட்டவன் வேண்டாதவன் எனக்கு ஆத்திரம் சாத்திரம் எல்லாமே வரும். ஞானிகள் ஏன் பிரசாந்தமா இருக்கிறான்னா எல்லாம் பகவத் ஸ்வரூபம், எல்லாம் பிரம்மஸ்வரூபம் அப்படின்னு பார்க்கிறார். உபனிஷத்து அந்த ஞானத்தை நமக்கு உபதேசம் பண்ண வேண்டி இருப்பதனாலே நீ அந்த பரமாத்ம ஸ்வரூபத்தாலே உருவத்தை மறைச்சு விடு, உருவத்தை பார்க்காத, பரமாத்ம ஸ்வரூபத்தை பார் அப்படிங்கிறதுனாலே ஈசாவாஸ்யம் இதம் ஜெகத் சர்வம். ஈசா ஈஸ்வரனாலே ஆவாசியம் வாசியம் மறைக்கும்படியான ஜெகத். வச ஆச்சாதனேங்கிற தாத்துவனால வாசுதேவன் அப்படின்னு வந்திருக்கு. வாசுதேவன் என்ன பண்றான்னா ஜெகத்தை மறைச்சென்று தான் பிரகாசமாறா. ஞானிகளுக்கு, அஜ்ஞானிகளுக்கு இல்ல. பகூனாம் ஜன்மனாமந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபா என்று சொன்னா அத்தகைய ஞானிகள் கோடி ஜென்ம புண்ணியத்தால வந்த ஞானத்தினாலே அவர்கள் லோகத்தில் உள்ள சர்வ பேதங்களையும் பேதத்தினால வரக்கூடிய ராகத்வேஷங்களும் போகி நாயை பார்த்தாலும் கழுதியை பார்த்தாலும் கூட தன்னை கொல்ல வர சத்ருவை பார்த்தாலும் அவன் கையில உள்ள ஆயுதத்தை பார்த்தாலும் கூட வாசுதேவனா பார்க்கிறார். பிரகலாதன குற்றத்துக்கு சூலத்தை எடுத்துன்னு வரார்களோ அசுரர்கள். பிரகலாதன் சொல்றா, ஹரிஹி அஸ்மாசு யுஷ்மாசு, உங்களிடத்திலையும் ஹரிதான் இருக்கிறார், என்னிடத்திலையும் ஹரிதான் இருக்கிறார், உங்களுடைய சூலத்திலையும் ஹரிதான் இருக்கிறார், சூலத்தால குத்துன்னு சொல்ற உங்கள் தலைவனான ஹிரண்யனிடத்திலையும் ஹரிதான் இருக்கிறார் என்று பிரகலாதன் சமமா பார்க்கிறார். அப்படி பார்க்கிறது தானே வாசுதேவ சப்தம் சொல்கிறது. வாசுதேவ சப்தத்தினாலே வியாபகத்துவமும், விஷ்ணு சப்தத்தாலே அந்தர்யாமித்துவமும், நாராயண சப்தத்தாலே சரண்யத்துவமும் சொல்கிறது. பகவான் மூன்று நாமம் வேதத்துல முக்கியம். நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமிஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். இது விஷ்ணு காயத்ரி. மூணு நாமம் முக்கியம். மூணு நாமமும் பரபிரம்மங்கிறத சொல்லும்படியான அர்த்தமுடையதான நாமமாக அமையிறது. நாராயணன், வாசுதேவன், விஷ்ணு அப்படிங்கிற நாமம்.
சர்வேஸ்வரன் சில சமயம் தேவர்கள்ல ஒத்தனாகவும் மனுஷன்லையும் ஒத்தனாகவும், அப்புறம் சொல்லுவானே மீனில ஒரு மீன், பன்னில ஒரு மீன் கூட வந்துடுறான் அவன். தேவர்கள்ல ஒத்தன் அப்படின்னு வந்துடுறான். அவ்வளவு தேவர்கள் 33 கோடி தேவர்கள்ல நானும் ஒத்தன், இந்திரனுடைய தம்பி அப்படின்னு உபேந்திரனாக ஒரு அவதாரம் பண்ணி தேவ ஜாதியில இவனும் ஒரு தேவன் அப்படின்னு சமமா வந்து நிற்கிறான். மனுஷ ஜாதியில இவனும் ஒரு மனுஷன் வந்து நிக்கலையோ எப்போ ராமாவதார கிருஷ்ணாவதாரங்கள்ல. அதுபோல தேவ ஜாதியில இவனும் ஒரு தேவன் அவளோட நின்று அமிர்தம் கடையறான், அவளோட பேசி பழகிறான். எல்லாரும் எல்லா தெய்வங்களோடையும் இவனும் ஒத்தந்தானே அப்படின்னு நினைக்கிறான். அதுக்கு காரணம் அவர் அது மாதிரி பழகிறது. தனித்து இருந்து ஈஸ்வரன் காண்பிச்சுருந்தா ஈஸ்வரனா இருக்கலாம். மனுஷாலோட மனுஷாலா இருந்துட்டா எல்லா மனுஷாலையும் இவரும் ஒருத்தர் தானே அப்படின்னு நினைக்கிறார். மிருகங்களோட மிருகங்களா கூட வந்துடுறாரு. வராகம் முதலிய அவதாரங்களை பண்ணி எல்லா மீன்லயே இதுவும் ஒரு மீன் தானே நினைக்குமா. ஹரி மீனாயி ஓடுப்பம், எல்லா மீன்லயே இது ஒரு மீன் தானே அப்படின்னு நினைக்கிறாப்புல வந்துடுறார். வந்தா கூட தெரியுமா, மீன் மாதிரி இருந்தா கூட மற்ற மீன்களுக்கும் இவருக்கும் தெரியல, மற்ற மீன் துள்றதுக்கும் இவர் துள்றதுக்கும் வித்தியாசம் தெரிகிறதுங்கிறார். மற்ற மீன் துள்ளது ஏன்னா இவர் வால், அந்த மீனுடைய வால் ஒண்ணு உண்டு, அந்த வாலால ஒரு சுழட்டி சுழட்டி அடிச்சாரானா கடல் ஜலம் பிரளய ஜலம் பொங்கி பிரம்மலோக பரியந்தம் அடிக்கிறதுங்கிறார். மத்ஸ்யாவதாரத்தை வர்ணிக்கும் பொழுது எல்லா கூர்மமும் கூர்மம், இவரும் ஒரு கூர்மமா, அது மத்தியில் உடையவர் போல காட்சி கொடுக்கிறார். ஆனா உண்மையில ந தேவோ ந மனுஷ்யோயம் ந பட்சி ந சவை மிருகா சர்வேபியோ நாம ரூபேபியா பரமாத்மா விலட்சணா. அதனால அவர் தேவனும் இல்லை, மனுஷனும் இல்லை, பட்சியும் இல்லை, மிருகமும் இல்லை, உலகத்தில் உள்ள எல்லா நாம ரூபங்களுக்கும் அப்பாற்பட்ட விலட்சணமான பரமாத்மா. அகாமா சர்வகாமாச்ச மோட்சகாமாச்ச பூபதே. சில பேர் ஆசைகள் நிறைவேறணும்னு பகவான பக்தி செய்கிறா, சில பேர் மோட்சமானம்னு பக்தி பண்றா, சில பேர் அகாமர்களாக மோட்சம் கூட வேண்டாம்னு பக்தி பண்றார் அவர்களுடைய தகுதிக்குப்படி. பகவான் எவர்கள் காமியார்த்தியா பக்தி பண்றார்களோ அவர்களுக்கு காமங்கள் எல்லாம் கொடுக்கிறான். முமுட்சுவா பக்தி பண்றவர்களுக்கு மோட்சத்தை கொடுக்கிறான். எவர்கள் பக்தியே புருஷார்த்தம் நினைக்கிறார்களோ அவர்களுக்கு பிரேம பக்தியையே வளர்க்கிறான். தமேவ வரதம் விஷ்ணும் சாட்சாத் கர்த்தும் எதிச்சசி. அந்த வரதனாகிய விஷ்ணுவனை பிரத்யட்சமா பார்க்கணும், ஆனால் திடமான பக்தியை செய் என்று பிருகு மகர்ஷி உபதேசம் பண்ண அந்த ஹேமசரசனுடைய கரையிலேயே முசுகுந்த சக்கரவர்த்தி பகவானை குறித்து தபசு பண்ணினார். அதாவது பக்தி யோகத்தை அனுஷ்டானம் பண்ணினார். பகவான் நரசிம்ம ரூபனாக காட்சி கொடுத்தான். நரசிம்மம் கிருபா சிந்தும் பிரகலாத பரிபாலகம். தனக்கு எப்படி காட்சி கொடுத்தானோ அந்த நரசிம்ம பகவானையே அங்க பிரதிஷ்டை பண்ணினார், ஆராதனம் பண்ணினார். அந்த கஷேத்திரத்துக்கு திருவேளுக்கை அப்படின்னு பெயர். நம்ம கஷேத்திரத்தில் நரசிம்மன் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார். முசுகுந்தனாலே ஆராதிக்கப்பட்ட நரசிம்மன். இதே முசுகுந்தன் தானே கிருஷ்ணாவதாரத்திலையும் தரிசனம் கொடுக்கிறான். அதுக்கு முன் கதை இது, கிருஷ்ணாவதாரத்துக்கும் முன் கதை இது. அது பிறகு முசுகுந்தர் கர்காச்சாரியரை ஆசிரியிச்சிருந்தார். கர்காச்சாரியர் உனக்கு கிருஷ்ண தரிசனம் கிடைக்கும் கிருஷ்ணாவதார காலத்திலேன்னு விட்டார். அதனால இவர் ஒரு குகையில வந்து யோக நிதிரை கொண்டார்.